ஆனால் ஆதாம் செய்த பிரதானமான பாவம், பிசாசு சொன்ன ஒரு பொய்யை ஆதாம் நம்பினான். பொய் என்னன்னா, பிசாசு வந்து சொல்லுது, தேவன் இந்த குறிப்பிட்ட கனியை நீங்கள் சாப்பிட்டா அவரை போல நீங்கள் மாறிடுவீங்கன்றதுக்காக உங்களை சாப்பிட வேணாம் என்று சொன்னார் என்று சொல்லுது. தேவன் வந்து இதை ஏன் சாப்பிட வேணாம் என்று சொல்றாருண்டா, அவரை போல மாறிடுவீங்க அப்படின்னா தேவனுடைய இருதயத்தில் ஏதோ ஒரு கள்ளத்தனம் இருக்கு, அல்லது ஏதோ ஒரு உண்மையை மறைச்சி நீங்கள் அவரை போல மாறிடுவீங்கன்ற ஒரு விஷயத்த அவங்களுக்கு சொல்லாமல் ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை செய்கிறார். ஆகவே தேவனை குறித்து ஒரு தப்பான கண்ணோட்டத்தை ஆதாம் ஏவாளுக்குள்ள அவன் கொண்டு போகிறான். இந்த தப்பான கண்ணோட்டத்தை ஆதாம் ஏவாள் நம்பினது தான் அவங்க செய்த பிரதானமான பாவம். தேவன் நல்லவர் என்கிறத நம்பாம தேவன் தந்திரமா செயல்படக்கூடியவர், தேவன் சில விஷயங்களை செய்து நீங்க அவரை போல வந்துட்டா அவருக்கு பிரச்சனை, அவருக்கு ஈக்குவலாக உங்களை பார்க்கறதுக்கு அவர் ரெடி இல்லை என்ற விஷயத்தை கொண்டு வந்து அவன் போடுறான். ஆனா வசனம் சொல்லுது என்னென்றால், மனிதனை படைக்கும் பொழுதே அவர் தன்னுடைய சாயல்ல படைத்தார் என்று. தன்னுடைய பிரதிபலிப்பா படைக்கப்பட்ட மனுஷன் பிசாசு சொன்ன பொய்யை நம்புகிறான், தான் தேவ சாயல்ல இல்லை என்றது. ஆகவே தேவனை குறித்து பிசாசு சொன்ன அந்த பொய்யான விஷயம், தப்பான விஷயம், தேவனை குறித்து ஒரு தப்பான கண்ணோட்டத்தை பிசாசு அவங்களுக்கு கொடுக்குறான். அந்த கண்ணோட்டத்தை அவங்க நம்பினதுதான் அவங்க செய்த பிரதானமான பாவம்.